அன்பு உறவுகளுக்கு வணக்கம். ஒரு நாள் வகுப்புல ஆசிரியர் ஒருவர் ரொட்டி துண்டை ஒன்றை எடுத்து அதை மற்றவர்களிடத்துல காண்பித்து, இந்த ரொட்டி துண்டு எப்பொழுது சுவையாக இருக்கும் அல்லது எப்படி சாப்பிட்டால் சுவையாக இருக்கும் என்று கேட்டாராம். ஒரு மாணவன் சொன்னாராம், சார் அதுல நல்ல இனிப்பான ஜாம் தடவி சாப்பிட்டா செம்ம டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொன்னானா. இன்னும் ஒரு மாணவன், இல்ல இல்ல சார், ஜாமை விட நம்ம சீஸ் அதுல வச்சு சாப்பிட்டா இன்னும் செம்ம டேஸ்டா இருக்கும் அப்படின்னு சொன்னானா. மூணாவது ஒரு மாணவன், சார் ரெண்டத்தை விட தேன் அதுல ஊத்தி சாப்பிட்டா எக்ஸலண்ட் அல்டிமேட் டேஸ்ட் கிடைக்கும் அப்படின்னு சொன்னானா. நான்காவது மாணவன் எழுந்து, சார் இந்த ரொட்டி துண்டை மற்றவர்களோடு பகிர்ந்து உண்டால் இன்னும் சுவையாக இருக்கும் அப்படின்னு சொன்னாராம். ஆசிரியர் கைத்தட்டி, இந்த மாணவன் சொன்னதே சரி, மற்றவர்களோடு பகிர்ந்து உண்ணுகிற பொழுதுதான் அது உண்மையாகவே சுவையாக மாறுகிறது அப்படின்னு சொன்னாராம். அன்பு மிக்கவர்களே, சுயநலம் மிகுந்த இந்த உலகில பகிர்வு என்பது கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வருகிறது. பகிர்ந்துண்டு வாழ்வோம், மகிழ்ச்சியாக வாழ்வோம். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.
Indraya Manna.